ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யாத்திராகமம் 20:12. பூமியில் உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம்பண்ணுவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ரோஸ் தன்னுடைய தாயையும் தகப்பனையும் சொன்னாங்க, இங்கே பாருங்க, இவ்வளவு நாளாக என்னை வளர்த்ததுக்கு உங்களுக்கு நான் ஒரு கூலி தந்துருந்தேன். அதை வச்சுட்டு நீங்கள் ஒன்று உங்களுடைய பேங்க்கில் போடுவீங்களோ இல்லைன்னா வச்சு சாப்பிடுவீங்களோ சாப்பிடுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் என்னையும் என் குடும்பத்தையும் தொந்தரவு செய்யாதீங்கன்னு சொன்னான். இதை கேட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் உடஞ்சே போயிட்டாங்க. என்னம்மா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரோஸ் திரும்ப சொன்னா, ஆமாம்மா, இவ்வளவு நாளாக நீங்கள் என்னைக்காக என்ன செஞ்சீங்க? நான் திருமணம் முடிக்கிறதுக்காக நானே தான் நகைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டேன். அதுவும் கல்யாண செலவையும் நீயே பார்த்துக்கோன்னு சொன்னீங்க. உங்களால் ஒரு கல்யாணம் கூட சிறப்பாக பண்ணிக்க முடியல. அப்படி இருக்கும்போது நான் உங்களை எதுக்காக பார்க்கணும்? அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான ரூபாயை தரேன்ல, அது உங்களுக்கு போதாதா? நான் வந்து உட்காந்து வேற உங்களை பார்க்கணுமா? அப்படியெல்லாம் எனக்கால பார்க்க முடியாதுமா அப்படின்னு சொன்னான். அப்போ அவங்க அப்பா கேட்டாங்க, இங்கே பாருமா, நீ சின்ன வயசில் இருக்கும்போது உனக்கு நடக்க தெரியாத போது நான் உன் கையை பிடிச்சி நடந்தோம்ல, இப்போ எங்களால் முடியாத போது உன் கையை பிடிக்கிறதுக்காக நான் வாரேம்மா. ஆனால் நீ இப்படி உதாசீனப்படுத்துறியேன்னு சொன்னதும் திரும்ப ரோஸ் கத்துனா, இங்கே பாருங்க, இப்போ நான் நல்ல சிறப்பாக வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு எதுவுமே குறைவு கிடையாது. அழகான பங்களா மாதிரி ஒரு வீடு, நல்ல குடும்பம், நல்ல ஒரு கணவர், பிள்ளைங்க, இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக நான் வந்து இதில் உட்கார முடியாது. நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் வேலையை பாருங்கள், என்னைய மட்டும் தொந்தரவு செய்யாதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய அதிகபட்சமான ரூபாய்களை கொடுத்து, இங்கே பாருங்க, இதோட உங்களுடைய செட்டில்மெண்ட்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு வந்து கையேந்தி வந்து நின்றாதீங்கன்னு சொன்னான். அதை கேட்டதுமே அவங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டு, என்ன இவா இப்படி பேசுகிறாளே, நம்ம அவளை செல்லமாக வளர்த்தது தப்பாக போச்சுதே அப்படின்னு ரெண்டு பேருமே மனம் நொந்துக்கிட்டாங்க. அப்போந்தான் அவங்க அம்மா சொன்னாங்க, 10 குழந்தைங்களுக்கு ஒரு தாயால் ஆகாரம் கொடுத்து காப்பாற்ற முடியும், ஆனால் அந்த 10 குழந்தைகளால் அந்த ஒரு தாயை காப்பாற்ற முடியாதுல்ல. அதே மாதிரி தான் நமக்கு 10 பிள்ளைக்கு சமானமாக நம்ம ரோஸ் இருந்தா. ஆனால் இப்போ அவ நம்மளை தூக்கி எறிஞ்சு போயிட்டா.
அவளுக்கு அவ காசை வச்சே திருமணம் முடித்தது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது போல். ஆனால் அந்த சமயத்தில் அவளுக்கு நாம் என்ன செஞ்சோம், எப்படி அந்த கல்யாணத்தெல்லாம் நடத்தணுங்கிறது கூட அவளுக்கு தெரியாது. அவள் கொடுத்த அந்த ரூபாயில் அதிகபட்சமாக அவளுக்கு நல்ல விதமாக எல்லா நகைகளும் செஞ்சா. ஆனாலும் நானும் என்கிட்ட இருக்கிறதையெல்லாம் வச்சு அவளுக்கு மேற்கொண்டு நகைகளை போட்டேன். அது அவளுக்கு தெரியாது. அவள் கல்யாணத்துக்கு அழகா சிறப்பாக ரூபாயெல்லாம் கொடுத்து மண்டபம் பிடிச்சி எல்லாம் சிறப்பாக தான் நடத்தினா. அதில் எது எதெல்லாம் குறைவா இருக்குதோ அது எல்லாத்தையும் நீங்கள் தானே செஞ்சீங்கன்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அப்போ அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசுகிறத அவங்களுடைய மருமகன் கேட்டுக்கிட்டாங்க. என்ன இது, ரோஸ் தானே எல்லாம் பண்ணுனான்னு சொன்னான், ஆனால் அவங்க அம்மா அப்பா இவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க, ஆனால் ஏன் அவள் புரிஞ்சிக்கவே இல்லை? அவங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரே ஒரு பிள்ளை தான், அவகிட்ட தான் ஆதரவு தேடி வருவாங்க. ஆனால் இவ இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுகிறாளே, இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அவளுடைய கணவர் அப்படியே மனம் உடைந்து வீட்டுக்கு அவளை அழைச்சிட்டு போனாங்க. ரோஸுக்கிட்ட சொன்னாங்க, இங்கே பார் ரோஸ், உன் பிள்ளைங்களும் உன்னைய இதே மாதிரி தூக்கி எறிஞ்சு போட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீ கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவியா இல்லைன்னா சந்தோஷப்படுவியான்னு கேட்டாங்க. என்ன, நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசினதை குறித்து என்கிட்ட எதுவும் பேசலான்னு நினைக்கிறீங்களோ அப்படின்னு கேட்டா. அப்படிலாம் நான் ஒன்றும் நினைக்கல. உங்கள் அம்மாவும் அப்பாவும் உன் மேலே அதிகபட்சமான உயிரே வச்சிருக்கிறாங்க, உன் மேலே அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சிருக்கிறாங்க, உனக்கு அது புரியலை. உன் திருமணம் எப்படி நடந்தது, உனக்கு நகைகள்லாம் எப்படி கிடைச்சதுன்னு உனக்கு புரியாது. ஆனால் பிற்காலத்தில் நீ முதிய ஒரு நிலைமையில வரும்போதோ இல்லை நானும் தள்ளாடுற சமயத்தில் பிள்ளைகளை நோக்கி போகும்போது அவங்க ரெண்டு பேரும் நம்மளை இதே மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசினா எவ்வளோ வேதனையாக இருக்கும். நாளைக்கு நடக்க இருக்கிறத இன்றைக்கே நினச்சி பார்த்து வாழணும் ரோஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரோஸ் கேட்டால், அவங்க என்ன பண்ணாங்களாம் என் திருமணத்துக்கு, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னதும் அவளுடைய கணவர் சொன்னாங்க, உங்கள் அம்மாவும் அப்பாவும் பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதை கேட்டதுமே எனக்கு அவங்கள்ட்ட மூஞ்சி கூட பார்த்து பேச முடியல. ஏன்னா நானே அவங்கள தவறாக நினச்சிக்கிட்டேன் நீ பேசுனது நிமித்தம். அவங்க உண்மையிலே ரொம்ப ரொம்ப கிரேட்டு தான் உன்னைய விட. நீ அவங்களுக்கு எத்தனையோ இடைஞ்சல்களை கொடுக்க, ஆனால் அவங்க மறைமுகமாக உனக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன் பாரு, நீ நல்லா இருக்கணும், உன் ஆயுசு நாட்கள் நல்லபடியாக நீடிக்கணும்னா உன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் கனம் பண்ணி அவங்களுக்கு தேவையானபடி நீ வாழணும். அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது நீ ஒருத்தி தானே அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ரோஸுக்கு ஒரு பக்கம் கண்ணீரும் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன சொல்கிறீங்க, அவங்க எனக்கு இவ்வளோ தூரம் மறைமுகமாக உதவி செய்கிறாங்களா? அதையே எனக்கு தெரிஞ்சபடியே செய்யலாம்ல, அவங்க ஏன் மறைமுகமாக செய்யணும் அப்படின்னதும் அவளுடைய கணவர் சொன்னாங்க, எல்லாருமே உண்மையான அன்பு இருக்கிறவங்க இந்த மாதிரியான மறைமுகமான ஒரு உதவிகளை செய்ய தான் செய்வாங்க. அன்பு இல்லாதவங்க தான் இந்த மாதிரி நேராகவே வந்து செய்வாங்க. அவங்கள உன்னுடைய தெய்வத்துக்கு அடுத்தால நீ கனம் பண்ண வேண்டியது அவசியம்தான் சொன்னதும் உடனே ரோஸ் ஓடோடி போனான். அம்மாவும் அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. இந்த மாதிரி நான் இனிமேல் பேச மாட்டேம்மா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், எனக்கு புரிஞ்சிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்று வீட்டுக்கு திரும்பினா. சந்தோஷமாக இருந்தா ரோஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம் நிறைய பேர்களை பார்த்துருப்போம். அவங்களுடைய தாயும் தகப்பனும் ரொம்ப பெரிய கஷ்டத்துக்குள்ளே இருக்கும்போது அவங்களுடைய பிள்ளைகள் தூக்கி எறிஞ்சப்போ அவங்களுடைய மனதெல்லாம் வேதனை அடையும். அதனால் அவங்களுக்கு தேவையானதுபடி நாமளும் ஆறுதலாக இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.